வணக்கம். நாம குளிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே முகத்தை முதல்ல துடைக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லி நாம கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட உடம்புல ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்லி இரண்டு சக்திகள் இருக்கு. நாம குளிக்கும் பொழுது இந்த இரண்டு சக்திகளும் வெளியேறிடுமா. கடைசியில இந்த இரண்டு சக்திகளுக்கும் நம்ம உடம்புல எந்த சக்தி முதல்ல போகணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடக்குமா. இந்த நேரத்துல இந்த போராட்டத்துல மூத்த பகவதியானவள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூதேவி தான் ஜெயிக்குமா. அதனால தான் நம்ம முதுக முதல்ல துவட்டுறோம். சோ இந்த நேரத்துல மூத்த பகவதியானவள் நம்மளுடைய முதுகுல வந்து குடிக்கொண்டுக்குவாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய முகத்தை துடைக்கும் பொழுது நம்மளுடைய முகத்துல ஸ்ரீதேவியானவள் வந்து குடிக்கொண்டு அந்த நாள் முழுக்க நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இது வெறும் மூட நம்பிக்கை மட்டும் கிடையாதுங்க, இதுல அறிவியல் ரீதியாவும் ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம குளிக்கிறப்போ நம்மளுடைய உடல் முழுக்க குளிர் ஊட்டப்படும். அதுல முக்கியமா நம்மளுடைய முதுகு பக்கம் தான் அதிகமா குளிர்ச்சி வந்து அதிகமா இறங்கும். சோ இந்த மாதிரி நேரத்துல நம்மளுடைய முதுகுல இருக்க எலும்பு தண்டோ முதுகு பக்கம் பிரச்சனை வர்றதுக்கும் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் குளிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே முதல்ல முதுக துவட்டிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இத சாதாரணமா சொன்னா நம்ம மக்கள் கேட்க மாட்டாங்க. அதனால தான் அந்த காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் மூட நம்பிக்கை அப்படின்னு கிடையாது, ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஒரு சில உண்மைகளை நமக்கு இப்படியெல்லாம் உணர்த்தி இருக்காங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.